ஒவ்வொரு நொடியிலையும் எப்படி சுகத்தை பார்க்கலாம் அப்படின்னு என் உடம்பை யூஸ் பண்ணி நான் சுகத்தை எடுக்கிறேன். நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தள்ளி போட்டுருவோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அவசரம்? பசியை பற்றி கவலையே கிடையாது. அதில் சத்து இருக்கா, அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கொள்ளுமா, அதையும் பார்க்க மாட்டோம். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் இந்த தொடரில் போன வாரம் நான் என்னோடய ஃபர்ஸ்ட் எபிசோட் பண்ணியிருந்தேன். இதை பார்த்தவர்களுக்கும் ரசித்தவர்களுக்கும் பாராட்டியவர்களுக்கும் மற்றும் poongaatru நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு சின்ன செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் பண்ணிக்கிறேன். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், searching for self in pursuit of inner peace. இந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் இப்போ பேச போகிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் எபிசோடில் முதுமையில் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இந்த மாற்றங்களை எப்படி பயப்படாமல் சந்திக்கலாம், எப்படி அதை ஃபேஸ் பண்ணலாம், கடைசி வரைக்கும் எப்படி நம்ம சந்தோஷமாக மன அமைதியோடு வாழலாம், இதை இந்த எபிசோடில் பார்க்கலாம். முதுமையில் ஏற்படும் மாற்றங்கள் கொஞ்சம் கடுமையானவை. இந்த மாற்றங்கள் நம்மளை வந்து சிறைப்படுத்தக்கூடியவை. நம்மளை நம்ம உடம்புக்குள்ளாரே கைதியாக்கிடும். இப்படி கைதி ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த தண்டனை, அந்த துன்பம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் நம்மளுக்கு. நம்மளால் தாங்கவே முடியாத அளவுக்கு போயிடும். அதனால நம்ம இந்த உடம்பை நல்லா பார்த்துக்கணும். பார்த்துட்டு எப்படியாவது கைதி ஆகாமல் கடைசி வரைக்கும் ஃப்ரீயாகவே வாழ்ந்துடணும். இந்த உடம்பை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம், இந்த உடம்பை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், இதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம நம்மளையே கவனிக்கணும். நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள், நம்ம வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக கவனிக்கணும். இதைத்தான் செல்ஃப் அப்சர்வேஷன் சொல்கிறோம். இது வந்து தப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக இல்லை, இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம எப்படி நம்ம உடம்பை வந்து நடத்துகிறோம், நம்ம என்ன ஏதாவது தப்பு செஞ்சாலும் நம்ம அதோட எஃபெக்ட் என்ன ஆகுது, நம்ம நம்ம செயல், நம்ம வார்த்தைகள் நம்ம உடம்புல எப்படி பாதிக்குது, இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஃபஸ்ட்டு கவனிக்க ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆச்சு. அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருந்த அப்புறம் தான் எனக்கு விளங்கிடுச்சு என்ன நடக்குதுங்கிறது. நான் ரெண்டு விஷயம், ரெண்டு உண்மைகள் கண்டுபிடிச்சேன். முதல்வது வந்து நான் என்னோட உடம்பை வச்சு சுகத்தை எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நொடியிலையும் எப்படி சுகத்தை பார்க்கலாம் அப்படின்னு என் உடம்பை யூஸ் பண்ணி நான் சுகத்தை எடுக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து என் உடம்புக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுன்னா பயந்தே படுறேன். அச்சோ என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோன்னு பயந்து படுறேன். நம்ம இந்த ரெண்டையும் இப்போ அடுத்தது விரிவாக பார்க்கலாம்.
உடம்பை வச்சு சுகத்தை எடுக்கிறது எல்லாரும் பண்ணுறாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இதோ ஒரு பட்டியல். முதல்ல சாப்பாடு. சுவையான சாப்பாடு மட்டும்தான் வேணும். அதுவும் பழக்கப்பட்ட சுவை மட்டும்தான் வேணும். தட்டு நிறைய வேணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடணும். நடுவில் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். சில பேர் ராத்திரி கூட எழுந்து சாப்பிடுவாங்க. பசியை பற்றி கவலையே கிடையாது. அதில் சத்து இருக்கா, அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கொள்ளுமா, அதையும் பார்க்க மாட்டோம். இப்படி சாப்பிட்டா டயபெட்டிஸ் மற்றும் எல்லா வியாதியும் நம்மளுக்கு வந்துடும். அடுத்தது வந்து உடல் உறவு. ஆண்கள் வந்து பெண்கள் உடம்புலேருந்து சுகத்தை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. பெண்கள் வந்து ஆண்கள் சுகம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. இது ரெண்டுமே நடக்கவே நடக்காது. நம்ம புத்தகத்தில் படிக்கிறோம், இன்டர்நெட்டில் பார்க்குறோம், சினிமாவில் பார்க்குறோம், அது எல்லாமே பொய். நம்ம பாக்கெட்லேருந்து பணத்தை எடுக்க எடுக்கிறதுக்கு உண்டான வழிகள். நம்ம உண்மையை கூர்ந்து கவனித்தோம்னா நம்மளுக்கு கிளியராக தெரியும் எந்த சுகமும் இதில் நம்ம எடுக்க முடியாது அப்படிங்கிறது. ஆண்கள் வந்து திருப்பியும் திருப்பியும் பெண்கள் உடம்புலேருந்து சுகத்தை எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் பெண்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷன், அதனால் ஒரு அருவருப்பு வரும். ஆண் வர்க்கத்தையே வெறுக்க ஆரம்பிப்பாங்க. இனிமேல் இது உடல் உறவே வேண்டாங்கிற முடிவுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களை ப்ளேம் பண்ணுவாங்க. இவ வந்து அழகில்லை, இவ வந்து கர்வம் பிடிச்சவ, இவகிட்ட நம்மளுக்கு சுகம் கிடைக்காது, நம்ம வந்து வேற பெண்ணை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அப்படியே இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் ட்ரீம் கேர்ள் வருவா, அவள் எனக்காகவே பிறந்தவ, அவள் வந்த உடனே எனக்கு சுகம் கிடைக்கும், செக்ஸ் சூப்பர் ஆகிடும் அப்படிம்பாங்க. எதுவுமே நடக்காது. பெட்டர்னிட்டி சூட்டில் சொத்தெல்லாம் போயிடும். ரேப் கேஸில் நம்மளே ஜெயிலுக்கு போயிடும். அடுத்தது போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள் வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எப்படி நம்ம உடம்பை வச்சு சுகத்தை எடுக்கிறோங்கிறதுக்கு. அதில் எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. நம்ம சுகத்துக்காக மட்டும் அதை யூஸ் பண்ணுறோம். மற்றவங்க பண்ணுறாங்கங்கிறத பார்த்து நம்ம அதை கற்றுக்கிறோம், அதை பண்ணுறோம். இதை கற்றுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம். சிகரெட் பிடிக்கிறப்போ நெஞ்செல்லாம் அடைக்கும், நம்மளால் தான் இது மூச்சே விட முடியாது. மதுபானம் வந்து ஒரு டீசல் குடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இதெல்லாம் தாங்கிட்டு நம்ம அதை வந்து பழக்கப்படுத்திக்கிறோம் நம்ம உடம்பை சிதைக்கிறதுக்காக. அடுத்தது வந்து சோம்பேறித்தனம். சாஃப்ட் பெட்டு வேணும், ஏசி வேணும், போத்திட்டு ஹாப்பியாக ஃபேன் போட்டுக்கிட்டு படுத்து தூங்குவோம். நாள் பூரா தூங்குவோம், ராத்திரி பூரா தூங்குவோம். நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தள்ளி போட்டுருவோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு தள்ளி போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேலையை, முக்கியமான வேலைகளை யார்கிட்ட கொடுத்துருவோம். அம்மா கிட்ட கொடுப்போம், பொண்டாட்டிக்கிட்ட கொடுப்போம், வேலைக்காரிக்கிட்ட கொடுப்போம். நீங்கள் செய்யுங்கன்னு நம்ம போய் போத்துட்டு படுத்துருவோம். இப்படி நம்ம பண்ணால் நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வேஸ்ட் ஆகிடும். நாள் பூரா உட்கா ஒரே இடத்துல உட்காந்து மொபைலை பார்த்துக்கிட்டே இருப்போம், வீடியோ கேம்ஸ் ஆடுவோம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம், நெட்ஃப்ளிக்ஸ் ப மூணு படம் நாலு படம் பார்ப்போம். இப்படியே டைம் வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி நம்ம வந்து எந்த வேலையும் செய் வேலையெல்லாம் கெட்டு போயிடும், நம்ம உடம்பும் கெட்டு போயிடும், எல்லா வியாதியும் வந்துடும். அதுக்கப்புறம் பேராசை, பொறாமை.
நம்மளுக்கு வந்து நகை நிறைய வேணும், பத்து பவுன் இருபது பவுன் நகை வேணும், designer clothing, latest designer clothing வேணும், bike, sports bike, latest sports bike வேணும், கார், லேட்டஸ்ட் மாடல் கார் வேணும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இது நம்ம உபயோகம் இருக்கோ இல்லையோ, இதுக்கு எதிர ஏதாவது ஒரு பர்பஸ் இருக்கா இல்லையோ அதெல்லாம் இல்லை, நம்ம இமேஜ் கூட்டிக்கிறதுக்காக இது பாடியை வச்சு நம்ம வந்து இமேஜை கூட்டி ஒரு சுகத்தை எடுக்கிறோம் அதுலேருந்து. இப்படி நம்ம சுகத்தை எடுக்கிறதுனால நம்ம பொருள் மட்டும் வீணாகிறது இல்லை, மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமையும் பட ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுக்கு நண்பர்கள் எல்லாம் கூட நம்மளுக்கு எதிரிகளாக மாறுறாங்க. பொறாமையினால இவனுக்கு வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தீர்மானத்துக்கெல்லாம் வர்றாங்க. அதனால நம்மளுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். இப்படி நம்ம இந்த இதுதான் ஒரு சில வழிகள் நம்ம எப்படி உடம்பை வச்சு சுகத்தை எடுக்க ட்ரை பண்ணுறோங்கிறது. அடுத்தது வந்து நம்ம இந்த உடம்புக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் என்ன செய்கிறோம்? பயந்தே போய்டுறோம். தலைவலி வந்ததுன்னா உடனே மாத்திரை போடணும், இல்லை ஆயின்மெண்ட் பாம் போடணும், இல்லைன்னா தாங்க முடியாது. வயிற்று வலி வந்ததுன்னா கேன்சராக இருக்குமோ, நெஞ்சு வலி கொஞ்சம் வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் ஆகிடுச்சா அப்படின்னு ஒரே பயம். மோஷன் போகலையா, ஒரு தடவை மோஷன் போகலன்னா மாத்திரை போடுங்க மாத்திரை போடுங்க. தூக்கம் வரலையா, ஒரு நாளைக்கு தூக்கம் வராட்டி மாத்திரை மாத்திரை. இப்படி நம்ம கெமிக்கல்ஸ் போட்டு அட்டாக் பண்ணி இந்த உடம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணி பயந்து நம்ம இப்படியெல்லாம் பண்ணோம்னா நம்ம உடம்பை சிதைச்சிடுவோம், டைரெக்டாகவே டேமேஜ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அதால் வந்து ஆரோக்கியமாக வேலை செய்ய முடியாது. அப்போ நம்ம ஈஸியாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக சிறைப்பிடிக்கப்படுவோம். நாற்பது வயசுலேயே அறுபது வயசு ஆகிடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் துன்பம் மட்டும்தான் மிஞ்சும் இந்த வாழ்க்கையில். ஆரோக்கியம் எப்பவுமே உடம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுப்போம், அழுக்கு துணியை போடவே மாட்டோம். நம்ம வலிமையெல்லாம் குறையும், நம்ம திறமை குறையும், நம்ம அழகு குறையும். தூக்கம் வரலையா, ஒரு நாளைக்கு தூக்கம் வராட்டி மாத்திரை மாத்திரை. இப்படி நம்ம கெமிக்கல்ஸ் போட்டு அட்டாக் பண்ணி இந்த உடம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணி பயந்து. poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு poongaatru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.